Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிரமடைந்துள்ள மொந்தா புயல், இந்திய மக்களுக்கு எச்சரிக்கை. அடுத்த சில மணி நேரத்தில் வெளிநாடொன்றை தாக்கப் போகும் பேரழிவு தரும் சூறாவளி. வெளிநாடொன்றில் விழுந்து நொறுங்கிய விமானம், பயணித்த அனைவரும் பலி. இந்தியாவுடன் நாம் ஒரு பெரிய தவறை செய்கிறோம், அமெரிக்காவிலிருந்து வெளியான தகவல். அரிய வகை தனிமங்கள் தொடர்பாக அமெரிக்க ஜப்பான் இடையே முடிவான ஒப்பந்தம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதா ஹமாஸ், நெத்தனியாகு பகிர் குற்றச்சாட்டு. உக்ரைனிய மக்களை துரத்தும் ரஷ்ய ட்ரோன்கள், ஐ.நா விசாரணை குழு அறிக்கை. வெளிநாட்டினர் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு புதிய விதிமுறை, அமெரிக்கா அறிவிப்பு. விக்கிபீடியாவுக்கு போட்டியாக குரோக்பீடியாவை அறிமுகம் செய்த எலான் மஸ்க். இனி விரிவான செய்திகள். விக்கிபீடியாவுக்கு போட்டியாக குரோக்பீடியா என்ற புதிய தகவல் களஞ்சியத்தை அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் அறிமுகம் செய்துள்ளார். இந்த குரோக்பீடியாவில் முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட பதிவுகள் மட்டுமே இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. விக்கிபீடியாவை பொறுத்தவரை தகவல்களை யார் வேண்டுமானாலும் பதிவேற்றம் செய்ய முடியும். இதனால் இந்த தரவுகள் சில நேரங்களில் பக்கச்சார்புள்ள பதிவுகளாக இருப்பதாக கூறியிருக்கும் எலான் மஸ்க், பக்கச்சார்பில்லாத தரவுகளை பெற குரோக்பீடியாவை நிறுவியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். தற்போது அறிமுகம் ஆகியிருப்பது 0.1 பதிப்புதான் என்றும் இதுவே விக்கிபீடியாவை விட சிறப்பானதாக இருக்கும் எனவும் எலான் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். மொந்தா புயல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஒடிசா மாநிலத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 3000க்கும் அதிகமான மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வங்கக்கடலில் தீவிர புயலாக மாறியுள்ள மொந்தா புயல் இன்று வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகின்றது. இந்த புயலானது இன்று மாலை அல்லது இரவு ஆந்திரத்தின் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் தெற்கு ஒடிசாவில் சுமார் 3000க்கும் அதிகமானோர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு 1445 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் 32,528 பேரை வெளியேற்ற மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கென்யாவின் கடற்கரையிலிருந்து பயணித்த ஒரு சிறிய ரக விமானம் விபத்துக்குள்ளானதாக அந்த நாட்டு விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. அதில் 12 பேர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. சுற்றுலா தலமான டயானியிலிருந்து மாசாய் மாரா தேசிய பூங்காவில் அமைந்துள்ள ஒரு தனியார் விமான ஓடு பாதையான கிச்சுவா டெம்போவுக்கு செல்லும் வழியில் இன்று அதிகாலை 5:30 மணியளவில் சிறிய விமானம் விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. விமானத்தில் 12 பேர் இருந்தனர் என்று கென்யா சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. விபத்துக்கான காரணத்தை நிறுவ அரசு நிறுவனங்கள் ஏற்கனவே சம்பவ இடத்தில் இருப்பதாக தெரிவித்த ஆணையகம் மேலதிக விவரங்களை தெரிவிக்கவில்லை.
கடந்த ஆகஸ்ட் மாதம் மருத்துவ அரசு சாரா நிறுவனமான அம்ப்ரோஃபுக்கு சொந்தமான ஒரு இலகுரக விமானம் தலைநகர் நைரோபியின் புறநகரில் விபத்துக்குள்ளானது. 6 பேர் பலியாகினர் மற்றும் 2 பேர் காயமடைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ட்ரோன் தாக்குதல் மூலம் உக்ரைனிய பொதுமக்கள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை குழு குற்றம் சாட்டியிருக்கின்றது. உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையை விசாரித்த ஐநாவின் சுதந்திரமான சர்வதேச விசாரணை குழு அளித்த புதிய அறிக்கையில் ரஷ்ய படைகள் உக்ரைனிய மக்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. 17 பக்கங்கள் கொண்ட விசாரணை குழுவின் இந்த அறிக்கையில் ரஷ்ய படைகள் போர் நடைபெறும் முன் வரிசையில் உள்ள உக்ரைனிய கிராமங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாகவும் ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைனிய குடிமக்களை அவர்களது வீடுகளிலிருந்து துரத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேமராக்கள் பொருத்தப்பட்ட இந்த ட்ரோன்கள் மூலம் அடைக்கலம் தேடும் உக்ரைனியர்கள் கண்காணிக்கப்பட்ட அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 226 நபர்களிடம் நடத்தப்பட்ட நேர்காணல் மற்றும் தகவல்கள் மூலம் இந்த அறிக்கையானது வெளியாகியிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய மக்களை வேண்டுமென்றே அவர்களது இருப்பிடங்களை விட்டு வெளியேற வைப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை ரஷ்யா தீவிரமாக மறுத்திருக்கின்றது. அடுத்த சில மணி நேரத்தில் பேரழிவு தரும் சூறாவளி காற்று ஜமைக்காவை அடையும் என்று அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்திருக்கின்றது. நாடு ஏற்கனவே வெப்பமண்டல புயல் நிலைமைகளை அனுபவித்து வருவதாக NHC அதன் சமீபத்திய புதுப்பிப்பில் தெரிவித்திருக்கின்றது. தற்போதைய முன்னறிவிப்பின் அடிப்படையில் மெலிசா அடுத்த சில மணி நேரத்தில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் மெலிசாவை 5வது வகை சூறாவளியாக வகைப்படுத்தி இருக்கின்றது. அதிகபட்சமாக மணிக்கு 175 மைல் வேகத்தில் காற்று வீசும் எனவும் மேலும் அது ஜமைக்காவில் கரையை கடக்கும் முன் வலிமையில் சிறிய மாற்றம் எதிர்பார்க்கப்படுகின்றது. சூறாவளி தீவிலிருந்து 55 மைல் தொலைவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் மையத்திலிருந்து 30 மைல் வரை சூறாவளி காற்று உணரப்படும் என்று அது கூறுகின்றது. மெலிசா ஜமைக்கா மற்றும் தென்கிழக்கு கியூபாவை மிகவும் ஆபத்தான பெரிய சூறாவளியாக அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அரசு நட்பு நாடுகளை அந்நியப்படுத்துவதாகவும் இந்தியாவுடன் நாம் ஒரு பெரிய தவறை செய்கிறோம் என அந்த நாட்டு முன்னாள் கருவூல செயலாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவில் ஒரு பள்ளியில் அந்த நாட்டு முன்னாள் கருவூல செயலாளர் ஜீனா ரைமோண்டோ பேசுகையில், இந்தியாவுடன் நாம் ஒரு பெரிய தவறை செய்கிறோம். ட்ரம்ப் நிர்வாகம் நமது அனைத்து நட்பு நாடுகளையும் கோபப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா தான் முதலில் என்பது ஒரு புறம் இருந்தாலும் அமெரிக்கா தனியாக இருப்பது ஒரு பேரழிவை தரும் கொள்கையாகும். ஐரோப்பா அல்லது தென்கிழக்கு ஆசியாவின் பெரும்பகுதியுடன் வலுவான உறவுகள் இல்லாத அமெரிக்கா ஒரு வலுவற்ற அமெரிக்காவாகத்தான் இருக்கும். ஐரோப்பாவுடன் நாம் மிகவும் வலுவான வணிக உறவுகளை கொண்டிருக்க வேண்டும். இந்தியாவுடனான உறவில் நாம் ஒரு பெரிய தவறை செய்கிறோம். எல்லாவற்றையும் அமெரிக்காவில் தயாரிக்க வேண்டும் என்ற கருத்தில் எனக்கு உடன்பாடில்லை என்று தெரிவித்திருக்கின்றார்.
ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டு பல மாதங்களுக்கு முன்பு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் ஓபிர் ஸ்பாதி என்ற பிணை கைதி ஒருவரின் உடலை மீட்டு இருப்பதாக அறிவித்திருந்த நிலையில் அதே பிணை கைதிகளின் உடலை தற்பொழுது பாலஸ்தீன போராளி குழு மீண்டும் ஒப்படைத்து இருப்பதாக தெரிவித்து இருப்பதன் மூலம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முரண்பாடான சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை நடத்த இருப்பதாக அந்த நாட்டு பிரதமர் அலுவலகம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமான பிணை கைதிகள் உடல் ஒப்படைப்பு நடைமுறையில் கேள்வியை எழுப்பியுள்ளதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் உண்மையில் இஸ்ரேலை காசா மீது பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பல தடவைகள் மீறியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் குடியேற்றம், வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்களில் பல்வேறு அதிரடி மாற்றங்களை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தற்பொழுது வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து செல்வதற்கு புதிய வழிகாட்டு நடைமுறைகளை அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கின்றது. அதாவது வெளிநாட்டவர்கள் மற்றும் கிரீன் கார்டு உள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு வரும் போதும் செல்லும் போதும் தங்களது புகைப்படங்கள் மற்றும் கைரேகை விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள முக்கிய விமான நிலையங்களில் மட்டும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லைகளிலும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நடைமுறை வருகிற டிசம்பர் 26ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இந்த புதிய விதியின் கீழ் அமெரிக்காவுக்கு வரும்போது அல்லது வெளியேறும் போது அமெரிக்க குடிமக்கள் அல்லாதவர்களிடமிருந்து புகைப்படங்கள் மற்றும் பிற பயோமெட்ரிக் தகவல்களை சேகரிப்பார்கள். முன்பு 14 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் மற்றும் 79 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த நடைமுறையிலிருந்து விலக்களிக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது இது அனைவருக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு பாதுகாப்புத்துறை ஒவ்வொரு பயணியுடனும் இணைக்கப்பட்ட புகைப்பட தரவுத்தளங்களை தொகுத்து பாஸ்போர்ட்கள், பயண ஆவணங்கள் மற்றும் எல்லை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட புகைப்படங்களை இணைக்கின்றது. இந்த படங்கள் பின்னர் நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களில் எடுக்கப்பட்ட நிகழ்நேர புகைப்படங்களுடன் ஒப்பிடப்பட்டு சரிபார்க்கப்படும். இதுகுறித்து அதிகாரிகள் குறிப்பிடுகையில், இது புதிய நடைமுறை அமுல்படுத்தப்படும் போது போலி ஆவணங்கள் மூலம் அமெரிக்காவுக்கு வந்து செல்பவர்களை எளிதில் தடுக்க முடியும். அதேபோல இந்த நடவடிக்கையின் மூலம் எல்லை பாதுகாப்பு பலப்படுத்தப்படுவதோடு ஆள்மாறாட்டம் மற்றும் விசா காலம் முடிவடைந்தும் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆசியாவில் உள்ள 3 நாடுகளுக்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இதன் ஒரு பகுதியாக ஜப்பான் நாட்டுக்கு அவர் சென்றிருக்கின்றார். அமெரிக்காவுடன் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார விவகாரங்களில் நெருங்கிய ஒத்துழைப்புடன் செயல்படும் வகையில் ட்ரம்புக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஜப்பானின் முதல் பெண் பிரதமரான சனே டகாய்ச்சியை அந்த நாட்டின் அகாசகா அரண்மனையில் ட்ரம்ப் நேரில் சந்தித்து உரையாடியிருக்கின்றார். அரண்மனையில் அவரை இன்முகத்துடன் டகாய்ச்சி வரவேற்றிருக்கின்றார். ட்ரம்புக்கு சிறப்பான இராணுவ அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. சமீபத்தில் மலேசியாவின் கோலாலம்பூர் நகரில் ஆசியன் உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் ட்ரம்ப் பங்கேற்றுள்ளார். இதன் பின்னர் அவர் ஜப்பானின் டோக்கியோ நகருக்கு சென்றிருக்கின்றார். பிரதமராக டகாய்ச்சி பதவியேற்ற பின்னர் அவர்களுக்கு இடையே நடந்த இந்த முதல் சந்திப்பானது முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால் இருதரப்பு பேச்சுவார்த்தை நேர்மறையாக தொடங்கியிருக்கிறது. ட்ரம்புடனான சந்திப்பு பற்றி டகாய்ச்சி செய்தியாளர்களிடம் கூறும்போது, புதிய பொற்காலம் ஒன்றை உருவாக்கும் வகையில் ட்ரம்புடன் இணைந்து ஜப்பான் அமெரிக்க கூட்டணியை உருவாக்குவேன் என அப்போது உறுதி குறிப்பிட்டுள்ளார். உலகிலேயே மிக சிறந்த கூட்டணியாக உருவாகி உள்ளது என்று இரு நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு உறவை அவர் சுட்டிக்காட்டி கூறியிருக்கின்றார். இதேபோன்று மேற்காசியாவில் அமைதியை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதற்காக ட்ரம்புக்கு டகாய்ச்சி புகழாரம் சூட்டியிருக்கின்றார். காசா போரில் போர் நிறுத்த முடிவையும் தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கிடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது வரலாற்று சாதனையாகும் என்றும் ட்ரம்புக்கு அப்போது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவருடைய பெயரை பரிந்துரைக்கும் நோக்கத்திலும் டகாய்ச்சி உள்ளார் என ஜப்பானின் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையும் இதனை உறுதி செய்திருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது அரிய வகை தனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றில் இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டிருக்கின்றனர். சீனா சமீபத்தில் இதுபோன்ற அரிய வகை தனிமங்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதித்திருந்தது. இது பல்வேறு வகையான பொருட்களின் உற்பத்திக்கு அடிப்படையானது. இந்த சூழலில் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்திற்கு உடனடியாக டகாய்ச்சி கையெழுத்திட்டு அதனை முடிவு செய்திருக்கின்றார். இந்த பயணத்திற்கு பின்னர் ட்ரம்ப் தென்கொரியாவுக்கு பயணிக்க இருக்கின்றார். இந்த பயணத்தின் போது சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்து பேச இருக்கின்றார். சீனாவுடனான வர்த்தக போருக்கு இடையே இந்த பேச்சுவார்த்தை எதிர்பார்த்த பலனை தரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முக்கிய தாது பொருட்கள் மற்றும் அரிய வகை தனிமங்களை பாதுகாப்பது மற்றும் மீட்டெடுப்பது ஆகியவற்றில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படும். அவற்றின் வளர்ச்சிக்காக ஒன்றிணைந்து முதலீடு மேற்கொள்ளப்படும் என அது பற்றிய அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது.